வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் இருக்க நயினார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த நயினார் கோவில் அப்படின்றது ரொம்ப பிரசித்த பெற்ற ஒரு கோவில். இங்கே வந்து நிறைய நாகதோஷம் உள்ளவங்க, திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பேறு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் எல்லா தோஷங்களும் நீங்கும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இது ரொம்ப ராகு கேது ஒரு ஸ்தலம். ராகு கேது, திருமண தடை, குழந்தை பாக்கியம் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே இங்கே வந்து வணங்கிட்டு போகிறாங்க. இந்த ஊருக்கு வந்து முன்னாடி வந்து சேது நாட்டு திருமருதூர் அப்படின்ற ஒரு பேர் இருந்திருக்கு. முகலாயர் காலத்துக்கு அப்புறம்தான் இந்த ஊருக்கு வந்து நயினார் கோயில் அப்படின்ற பேர் வந்திருக்கு. அதாவது முகலாய மன்னர் முல்லா சாஹிப் அப்படின்றவர் தன்னோட வாய் பேசாத மகளோட இந்த கோவிலை கடந்து போகிறப்ப அந்த குழந்தை வந்து அல்லா நயினார் அப்படின்ட்டு பேசிடுது. உடனே இது வந்து நாகநாத சுவாமியோட அருளால பேசியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முல்லா சாஹிப் என்ன செய்யறாரு அப்படின்னா, நாகநாத சுவாமியை வந்து வணங்கி வேண்டிக்கிறாரு. அதனால இந்த ஊருக்கு வந்து நயினார் கோவில் அப்படின்ற பேரும் வந்திருக்கு. இன்னைக்கு அந்த பேரே நிலையாகவும் இருந்துருச்சு. அதனாலேயே இன்னைக்கும் வந்து வாய் பேச முடியாத ஆட்கள்லாம் இங்கே வந்து அந்த நாகநாத சுவாமியை வந்து வேண்டிக்கிட்டு இங்கே வந்து பூட்டு போட்டால் வாய் பேச முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இந்த கோயிலில் இருக்குது. முக்கியமாக இந்த கோயிலுக்கு வந்து திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க நிறையா பேர் வந்து வேண்டி வணங்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ஈசன் வந்து நாகநாத சுவாமியாகவும் அவங்களுக்கு துணையாக வந்து சவுந்தர நாயகி அம்மாளாவும் இருக்காங்க. இங்கே வந்து விளக்கு போடுறது, அப்புறம் வந்து அந்த ஜோடிகள் வந்து ரொம்ப நாள் பிரிவுக்கு அப்புறம் சேர்ற ஜோடி இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து இங்கே வந்து மறுமாங்கல்யம் அப்படின்னு ஒன்று வழங்கப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பழைய தாலியை வந்து கழட்டி உண்டியலில் போட்டுட்டு புதுசாக தாலி வெட்டினா கடைசி வரைக்கும் பிரிய மாட்டாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. அதனாலேயே இங்கே வந்து மறுமாங்கல்யம் வாங்குறது அப்படின்றது ஒரு ஒரு பிரசித்தி பிரசித்தி பெற்ற ஒன்றா இங்கே இருக்கு. இந்த கோவிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் முனிவர்களுக்கு சாப விமோச்சனம் வழங்கிய ஒரு தலம். அதனால இங்கே வந்து வணங்குறது அப்படின்றது ரொம்ப பிரபலம், ரொம்ப வந்து விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிசங்கு அப்படின்ற ஒரு மன்னர் வந்து இந்த பகுதியை ஆண்டுட்டு வராரு. அவருக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகணும், உடனே போகணும். ஆனால் வசிஷ்ட முனிவர்கிட்ட கேட்குறாரு, உடனேலாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு வசிஷ்ட முனிவர் வந்து சொல்லி அனுப்பிடுறாரு. உடனே வந்து அதெல்லாம் ஆள் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அவர் கோவம் வந்து சாபம் விட்டுறாரு. உடனே விஸ்வாமித்திரர்கிட்ட இந்த திரிசங்கு அப்படின்றவர் போறாரு. விஸ்வாமித்திரர் வந்து இவரோட கதையை கேட்டுட்டு, சரி நான் உனக்கு வந்து சாப விமோச்சனமும் உன்னைய சொர்க்கத்துக்கும் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்ட முனிவர்களோட சிஷ்யர்கள்ட்ட வந்து ஒரு ஆயிரம் பேரை கூட்டிட்டு வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வசிஷ்ட முனிவர்கிட்ட போய் அவங்க வசிஷ்ட முனிவரோட சிஷியர்களை கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த சிஷியர்கள் வந்து வர மறுத்துடுறாங்க. இதனால விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து அந்த ஆயிரம் முனிவர்களுக்கும் சாபம் விட்டுறாரு. அந்த ஆயிரம் முனிவர்களும் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கான சாப விமோச்சனம் கேட்குறாங்க. அவ அவர் வந்து அந்த நாகநாத சுவாமியை வந்து வேண்டி வணங்கி இங்கே வந்து யாகம் நடத்துங்க, உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து நல்லதே நடக்கும், சாப விமோச்சனம் நடக்கும் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு. இங்கே வந்து நாகநாதரை வேண்டிக்கிட்டு சாப விமோச்சனமும் அடைகிறாங்க. அந்த திரிசங்கு மன்னர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து சாப விமோச்சனம் அடைஞ்சு சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துடுறாரு. இது வந்து இந்த கோவிலோட தல வரலாறாகவும் இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் வந்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இந்த நாகநாத சுவாமி திருக்கோயிலும் ஒன்றா இருக்கும். கோவில் திறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிக்கு திறக்கிறாங்க. அடைக்கிற டைம் எட்டு மணி வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக அந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து வேண்டி வணங்கி நாகநாதர் அருளை பெற்றுட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.